பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கடைசியாக உங்களுக்கு முன்னால் நரகத்தினுடைய வேதனைகளை பற்றி பேசப்பட்டது. அதிலேயும் குறிப்பாக நரகத்திலே நரகவாசிகளினுடைய உணவு ஜக்கூம் என்ற கள்ளி மரமாக இருக்கும். அந்த கள்ளி மரத்தை பற்றி உண்டான விளக்கங்கள் உங்களுக்கு முன்னால் சொல்லப்பட்டது. பிறகு அல்லாஹ் தஆலா என்ன கூறுகிறான் என்பதை இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு பார்க்கலாம். அந்த ஜக்கூம் என்ற மரம் இருக்கிறதே, கள்ளி மரம், அதை நரகவாசிகளுக்கு உணவாக கொடுப்பது மட்டுமல்லாமல் கொதிக்கக்கூடிய தண்ணீர் அது அவர்களுக்கு குடிக்க வைக்கப்படும். அல்லாஹ் தஆலா இருக்கிறானே, அதைதான் சும்மா இன்னலஹும் அலைஹா லஷௌபம் மின் ஹமீம் என்ற அந்த ஆயத்திலே அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். கொதிக்கக்கூடிய தண்ணீர் அது அவர்களுக்கு குடிக்க வைக்கப்படும். நரகத்தினுடைய அந்த உணவை, நரகத்தினுடைய அந்த கள்ளி மரத்தினுடைய அந்த உணவை அந்த நரகத்தினுடைய தண்ணீரை சேர்த்து சாப்பிட முடியாது, அதனால தண்ணியை சேர்த்து வாய்க்குள்ளார திணிக்கப்படும். அந்த கொதிக்கக்கூடிய தண்ணீர் அது என்ன தெரியுமா? அது நரகவாசிகளினுடைய காயங்களிலே இருந்து வெளியே வரக்கூடிய சீலும் சலமும் இரத்தமும் தான் அந்த தண்ணீர். அது அவர்களுடைய கண்களிலே இருந்தும் அவர்களுடைய மறைவான இடங்களில் மர்ம உறுப்புகளிலே இருந்து வெளியான அசிங்கம் பிடிச்ச தண்ணீராக இருக்கும். ஹதீஸ் ஷரீஃபிலே இருக்கிறது, எப்போ அந்த தண்ணியை அது அவர்களுக்கு முன்னால் கொண்டு வரப்படுமோ அது அவர்களுக்கு பயங்கர வேதனையாக இருக்கும். அதை வெறுப்பார்கள். அது அவர்களினுடைய முகத்துக்கு பக்கத்திலே கொண்டு வரும்போது அந்த தண்ணீரினுடைய வெப்பத்தினால் அவர்களுடைய முகத்திலே இருக்கக்கூடிய அந்த தோல் அது அப்படியே உறிஞ்சி கீழே விழுந்துவிடும். அதனுடைய ஒரு சொட்டு தண்ணீர் அது அவர்களுடைய வயிற்றுக்குள்ளே போன உடனேயே அவர்களுடைய குடல் குந்தாணி எல்லாம் மலதுவாரத்தின் வழியாக எல்லாம் வெளியிலே வந்துடும். அந்த மாதிரி கொடுமையான ஒரு உணவு, கொடுமையான தண்ணீர் அது நரகத்திலே அவர்களுக்கு கொடுக்கப்படும். ஹஜ்ரத் சயீத் இப்னு ஜுபைர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், எப்ப நரகவாசிகள் பசி பசி என்று முறையிடுவார்களோ அப்போ பசிக்காக அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடியது அந்த ஜக்கூம் என்ற கள்ளி மரம் தான். நரகத்திலே இருக்கக்கூடிய அந்த கள்ளி மரம். அந்த கள்ளி மரத்தை அவர்கள் சாப்பிட்ட உடனேயே அது அவர்களுடைய முகத்தில் இருக்கிற அந்த தோலெல்லாம் அப்படியே உறிஞ்சிடும். அதே மாதிரி அவங்கள பார்த்தா அடையாளம் தெரியாது. அவங்க முகத்துல இருந்து உறிஞ்சு போன அந்த தோலை பார்த்து தான் ஆள் யாரு அப்படிங்கிறதையே கண்டுபிடிக்க முடியும். இவர் இன்னார் தான், இவர் இன்னார் தான் அப்படின்னு. பிறகு அந்த நரகவாசிகள் தாகம் தாகம் என்று அவர்கள் துடிப்பார்கள். அப்பொழுது அவர்களுக்கு கொதிக்கக்கூடிய செம்பை போன்று உருக்கப்பட்ட செம்பை போன்று உண்டான தண்ணீர் அது அவர்களுக்கு கொடுக்கப்படும். அது அவர்களுடைய முகத்துக்கு பக்கத்தில் கொண்டு வந்த உடனேயே அவர்களுடைய முகத்தில் இருக்கக்கூடிய சதை, ஏற்கனவே தோல் அது கலன்றும், இது இப்போ இது கொண்டு வந்து காட்டினா முகத்துக்கு முன்னால முகத்தில் இருக்கிற சதை அதுவும் உருகி ஊற்றிவிடும். அவர்களுடைய உடம்பினுடைய மாமிசமெல்லாம் அப்படியே உருகி ஊற்றிடும். அதை அவர்கள் குடித்தால், குடிக்க மறுப்பாங்க, அவர்களுடைய வாயிலே அது போடப்படும். அது அவர்கள் குடித்த உடனேயே, ஒரு மிடறு குடித்த உடனேயே, அது அவர்களுடைய குடல்ல போய் பட்ட உடனேயே அவர்களுடைய குடலெல்லாம் அப்படியே அருந்து போய் எல்லாம் வெளியிலே வந்துவிடும். பாரமான ஒரு ஆயுதம் சம்பட்டி, அதை எடுத்து அவர்களுடைய தலையிலே தட்டப்படும். அவர்களுடைய ஒவ்வொரு உறுப்புகளும் தனித்தனியாக, ஒவ்வொரு உறுப்பும் தனித்தனியாக அது கலண்டு விடும். கத்துவார்கள், கதறுவார்கள். என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அல்லாஹ் இங்கே தீர்ப்பு வழங்குவான். தீர்ப்பு வழங்கின உடனேயே இவர்களுடைய தங்கும் இடம் அது நரகமாக ஆகிவிடும். அங்கே இந்த மாதிரி வேதனைகள் எல்லாம் நரகத்திலே அவர்களுக்கு கொடுக்கப்படும். அல்லாஹ் தாலா குர்ஆன் ஷரீஃபிலே ஒரு ஆயத்திலே அல்லாஹ் பேசுகின்ற போது, யதூஃபூன பைனஹா வ பைன ஹமீமின் நார், நரக நெருப்புக்கும் கொதிக்கும் தண்ணீருக்கும் மத்தியிலே தான் அவர்கள் சுற்றி சுற்றி வருவார்கள் அப்படின்னு சொல்லி இப்படி அல்லாஹ் தாலா கூறுகிறான். ஹஜ்ரத் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களினுடைய ஹிராத்தில சும்ம இன்ன மர்ஜிஅஹும் லஇலல் ஜஹீம், நிச்சயமாக அவர்களினுடைய மீளும் இடம் அது நரகத்தின் பக்கமாக இருக்கும் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு பகரமாக அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஹிராத்துல பார்த்தீங்கன்னா சும்மா இன்ன மகீலஹும் லஇலல் ஜஹீம் என்று வந்திருக்கிறது. அதாவது ஹஜ்ரத் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அரை நாளுக்கு உள்ளார இரண்டு அணியினர்களும் அவரவர்களுடைய இடத்துக்கு போய் சேர்ந்து விடுவார்கள். சொர்க்கவாதி சொர்க்கத்துக்கு போயிடுவார், நரகவாதி நரகத்துக்கு போயிடுவார். அரை நாளுக்குள்ளார, மதியான அந்த தூங்கக்கூடிய நேரத்துக்குள்ளார அவங்க எல்லாம் அவங்களுடைய இடத்துக்கு போயிடுவாங்க. சொர்க்கவாதி சொர்க்கத்துக்கும் நரகவாதி நரகத்துக்கும் அவங்க போயிடுவாங்க. குர்ஆன் சொல்லுகிறது, அஸ்ஹாபுல் ஜன்னதி யௌமைதின் ஹைரும் முஸ்தகர்ரம் வ அஹ்சனு மகீலா.
அதாவது தங்கக்கூடிய இடத்தில் அந்த நாளில் சொர்க்கவாதிகளுக்கு அழகான தங்குமிடம் இருக்கும். அவர்கள் கைலூலா தூங்கக்கூடிய நேரத்திலெல்லாம் அவங்க அவங்களுடைய இடத்துக்கு போயிடுவாங்க. மதிய வேளையில தூங்கக்கூடிய அந்த தூக்கத்துடைய நேரத்திலெல்லாம் அவர்களுடைய அரை நாளுக்கு உள்ளார அவர்கள் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதையெல்லாம் அல்லாஹ் தஆலா பேசிவிட்டு அந்த நரகவாதிகளை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னஹும் அல்ஃபவ் அபாஅஹும் தால்லீன். இந்த மக்கள் இருக்கிறார்களே, தங்களுடைய முன்னோர்கள், தங்களுடைய அத்தா, தங்களுடைய அத்தாவுடைய அத்தா, இவங்களை எல்லாம் வழிகேட்டிலே இவர்கள் கண்டார்கள். ஃபஹும் அலா ஆசாரிஹிம் யுஹ்ரஊன். அவர்களுடைய அடிச்சுவடுகளிலே தான் இவர்கள் விரைந்து செல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். என்னமோ கட்டாயப்படுத்தப்பட்டவனை போல, முட்டாள்களைப் போல, எங்க அத்தா செஞ்சாரு, எங்க ஐயா செஞ்சாரு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பின்னாலேயே தான் போனாங்க. ஏன்னா உனக்கெல்லாம் அறிவு கொடுத்துருக்கிறானே, யோசிச்சியா? சிறுக்கு குஃபுரு செய்யறது சரிதானா? உலகத்தை பல கடவுள் உருவாக்கினார்களா, ஒரு இறைவன் உருவாக்கினானா? யோசிக்க வேண்டாமா? அதையெல்லாம் ஒன்றும் செய்யாம முட்டாள்தனமாக ஃபஹும் அலா ஆசாரிஹிம் யுஹ்ரஊன், அவங்களுடைய முன்னோர்களினுடைய அடிச்சுவடுகளிலேயே தான் அவர்கள் விரைந்து செல்லக்கூடியவர்களாக, முட்டாள்களைப் போல, வற்புறுத்தப்பட்டவனைப் போல இந்த மாதிரி அவங்க பண்ணாங்க அப்படின்னு அல்லாஹ் பேசிவிட்டு பிறகு அல்லாஹ் தாலா சொல்லுகிறான், வலக்கது தொல்ல கபலஹும் அக்ஸருல் அவ்வலீன். இவர்களுக்கு முன்னால் பண்டைய மக்களிலும் அதிகமானவர்கள் வழிகட்டுத்தான் இருந்தார்கள். வலக்கது அர்சல்னா ஃபீஹிம் முன்சிரீன், அவர்களிலேயும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களை நாம் அனுப்பினோம். ஃபந்துர் கைஃபகான ஆகிபத்துல் முந்தரீன், அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யப்பட்டவர்களுடைய முடிவு என்னவானது என்பதை பாருங்கள். இல்லா இபாதல்லாஹில் முஹ்லசீன், தேர்ந்தெடுக்கப்பட்ட அல்லாஹ்வுடைய அடியார்களை தவிர அப்படின்னு அல்லாஹ் பேசுறான். அதாவது இவங்க மட்டும் குஃபுர் ஷிர்குல இல்ல, இவர்களுக்கு முன்னுண்டான சமுதாயத்திலேயும் அதிகமான மக்கள் குஃபுரிலேயும் ஷிர்கிலேயும் தான் இருந்தார்கள். அல்லாஹ்வுக்கு இணை வைத்தார்கள். அல்லாஹ் அவர்களிலேயும் அல்லாஹ் ரசூல்மார்களை அல்லாஹ் அனுப்பினான். அந்த ரசூல்மார்கள் அவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தார்கள். அவர்களை அல்லாஹ்வை பற்றி சொல்லி அச்சப்படுத்தினார்கள். ஆனால் அவர்கள் ஷிர்கு செஞ்சார்கள், குஃபுர் செஞ்சார்கள், ரசூல்மார்களை பொய்ப்பித்தார்கள். சோ அதனால அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கோபமடைந்தான். அவர்கள் தங்களுடைய பாவங்களை விட்டு மீளவில்லை. சோ அதனால அல்லாஹ்வினுடைய வேதனை அவர்களுக்கு வந்தது.
முந்திய நபிமார்களினுடைய சமுதாயம் அந்த நபிமார்களை ஏற்றுக்கொள்ளாமல் தீய செயல்களை செய்து கொண்டு ஷிர்கிலேயும் குஃப்ரிலேயும் இருந்து கொண்டு அவர்கள் அதிலே இருந்து மீளாமல் இருந்ததினால் அவர்களுக்கு எந்த மாதிரி நிலை ஏற்பட்டது அப்படிங்கிறத கொஞ்சம் பாருங்க வாப்பா, பாருங்க. ஃபந்தர் கைஃப கான ஆகிபத்துல் முன்தரீன் அப்படின்னு அல்லாஹ் சொல். அவங்களுக்கெல்லாம் என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் பாருங்க. எல்லாத்தையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பூமியிலே புதைத்தான், அவர்களை அழித்து நாசமாக்கினான். ஆனால் நல்லவர்களை அல்லாஹ் காப்பாற்றினான். இல்லா இபாதல்லாஹில் முஹ்லஸீன். யார் நல்லவர்களாக இருந்தார்களோ, இஹ்லாசானவர்களாக இருந்தார்களோ, ஏக இறைவன் அல்லாஹுவை ஏற்றுக்கொண்ட அடியார்களாக இருந்தார்களோ, அல்லாஹ் அவர்களை காப்பாற்றி அல்லாஹ் அவர்களுக்கு கண்ணியத்தை கொடுத்தான். அதனால ஈமான்தாரிகளாக இருங்கள், இஹ்லாஸ் உள்ளவர்களாக இருங்கள், ஏக இறைவன் அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டவர்களாக இருங்கள், பாவங்களிலே இருந்து தப்பித்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் மகா மோசமான நரகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இப்படி அல்லாஹ் தாலா கூறுகிறான். பிறகு அல்லாஹ் தாலா வலக்கது நாதானா நூஹன் ஃபலனீமல் முஜீபுன், அதிலிருந்து வேற விஷயம் ஆரம்பிக்குது. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக்.